வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருத்தணி அருகே நூறு நாள் பணிக்கு சென்ற ஐம்பத்தெட்டு வயது வாய் பேச முடியாத பெண்மணியை கற்பழிக்க முயன்ற கஞ்சா போதை வாலிபரை பொதுமக்கள் அடித்து துவைத்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். திருத்தணி ஆகஸ்ட் ஒன்று திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் அருகில் உள்ளது நொச்சிலி காலனி பகுதியைச் சேர்ந்தவர் குண்டியம்மா வயது ஐம்பத்தி எட்டு. இவரது கணவர் ரமேஷ் முப்பது வருடங்களுக்கு முன்பு இவரை விட்டு பிரிந்து சென்று மற்றொரு திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். இவர்களுக்கு இருந்த ஒரே மகள் இவர் வசிக்கும் பகுதியில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் கணவருடன் வசித்து வருகிறார். தனது வாழ்விற்காக குண்டியம்மாள் இவர் நூறு நாள் பணிக்காக அந்த பகுதியில் நொச்சிலி பகுதியில் காட்டுப்பகுதியில் ஆந்திர எல்லை பகுதிக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது இதே கிராமத்தில் டிவி கண்டிகை காலனி பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி வயது முப்பத்தெட்டு என்பவர் குண்டியம்மாவை வாயை பொத்தி துணியால் வாயை மூடி கற்பழிக்க முயன்றுள்ளார். அப்போது குண்டியம்மா ஒத்துக்கொள்ளாததால் கடுமையான முறையில் கைகளால் முகத்தில் தாக்கி குண்டியம்மா படுகாயம் ஏற்படுத்தியுள்ளார். இந்த மூதாட்டி அலறல் சத்தம் கேட்டு பொதுமக்கள் ஓடி வந்துள்ளனர். தப்பி ஓடிய மூர்த்தியை பொதுமக்கள் பிடித்து அடித்து துவைத்து பொதட்டூர்பேட்டை போலீசிடம் ஒப்படைத்துள்ளனர். பொதுமக்கள் உதவியுடன் குண்டியம்மா பொதட்டூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் நிலையத்தில் மருத்துவ முதலுதவி சிகிச்சை அளித்து பிறகு மேல் சிகிச்சைக்காக திருத்தணி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் குறித்து பொதட்டூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு மூர்த்தியை கைது செய்துள்ளனர்.